மடு அன்னை தொடர்பாக நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனினும் இந்த வரலாற்று கதை உங்களுக்கு தெரியுமா?
இது மன்னார் கடற்பரப்பு. மன்னாருக்கு மிக தொலைவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு சுரூபம் மன்னார் வாழ் மக்களுடைய வாழ்க்கையை மாற்றியது. மன்னார் மக்களை மாத்திரமல்ல, முழு இலங்கையில் உள்ள மக்களுடைய ஆசீர்வாதமாகவும் முழு மக்களுடைய அவதானத்தையும் திருப்பிய ஒரு சுரூபமாக அது விளங்குகிறது. அதுதான் மடுமாதா திருச்சொரூபம். மடுமாதா திருச்சொரூபம் தொடர்பான வரலாற்றை தேடி பார்க்க நாம் செல்லும் பயணம்.
மடுமாதாவின் திருச்சுரூபம் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டமை தொடர்பில் பல வரலாற்று கதைகள் காணப்படுகின்றன. எனினும் இந்த திருச்சுரூபத்தில் காணப்படுகின்ற இலங்கைக்கு உரித்தற்ற இலட்சணைகள் காரணமாக இந்த சிலை தூர தேசம் ஒன்றிலிருந்து கொண்டுவரப்பட்டிருக்கலாம் என அநேக மாணவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். கொழும்பு மற்றும் தென்பகுதியிலிருந்து மன்னாருக்கு கத்தோலிக்க சமயம் வந்திருக்கலாம் என்று கூறப்பட்டாலும் மன்னார் மாவட்டம் இந்தியாவை அண்மித்து அமைந்துள்ளமையால் வெளிநாட்டு மத தலைவர்களின் வருகை மன்னாரை அண்மித்த பகுதியில் இடம்பெற்றதற்கான ஆதாரங்கள் ஏராளம். மாந்தை என்று அழைக்கப்பட்ட பண்டைய கப்பற்துறை ஒன்று இந்த சர்வதேச தொடர்புகளுக்கு வழிகோலியதாகவும் மக்களின் கருத்தாக உள்ளது. மாந்தை கப்பல் துறையை தேடி மன்னார் மக்களின் மனதில் நிலைத்திருந்த வரலாற்று கதைகளுக்கு அமைய மாந்தை கப்பல் துறையை நோக்கி சுமார் 4 கிலோமீட்டர் பயணித்தோம். எனினும் நம்மால் வெகு தொலைவிற்கு படகில் செல்ல முடியாத நிலையில் இறங்கி மணல் மேட்டில் நடக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த மணல் மேட்டிற்குள் வரலாறு புதைந்துள்ளதா என எண்ண தோன்றுகிறது.
இது வரலாற்று சிறப்புமிக்க மாந்தை துறைமுகம் என்று சொல்லப்படுகின்றதான இடம். நாங்கள் மன்னாரிலிருந்து குறிப்பாக 5 கிலோமீட்டர் தூரம் கடலில் வள்ளம் ஒன்றில் பயணித்து அதற்கு பிறகு ஆழமில்லாத கடற்பரப்பு காரணமாக நாங்கள் நடந்து இந்த இடத்திற்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இருந்தாலும் மாந்தை துறைமுகம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே துறைமுகம் இருந்ததற்கான எந்த ஒரு அடையாளங்களும் எங்களால் காணக்கூடியதாக இல்லை. ஆனால் இந்த இடத்தில் இருப்பது யுத்தம் இடம்பெற்றதற்கான சாட்சி தடயங்கள் இந்த இடத்திலே இருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது.
மைந்தர் கோடி ஓ மாசில்லா தாயே.